ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான கனவா மீன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து வறுவல், தொக்கு எது வேணாலும் சொல்லலாம். சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கூட ஸ்பெஷலாக நம்ம வந்துட்டு முந்திரி பருப்பும் சேர்த்து செய்ய போகிறோம். இந்த டிஷ் வந்து எப்படி செய்கிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு வெந்நீர் வச்சுக்கலாம். வெந்நீர் எதுக்குன்னு அப்புறமா சொல்கிறேன். அடுத்தது நம்ம என்னென்ன தேவைன்றதை பார்த்துக்கலாம். இப்போ வந்து சின்ன சைஸ் கடமா தான் நம்மளுக்கு கிடச்சிது. அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ஒரு பத்து தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ முந்திரி பருப்பு உங்களுக்கு ஆப்ஷனல் தான். முந்திரி தேவைன்னா சேர்த்துங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இவ்வளோ கூட தேவையில்ல. ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி சேர்த்து கூட செஞ்சு பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சாம்பிளுக்கு. இப்போ இந்த முந்திரி வந்து நம்ம நிலத்துல விளைஞ்சது. இந்த க பிளாக்காக ஒரு மாதிரி ப்ரௌனாக இருக்கிறது. அது வந்து நம்ம வந்து பறிக்கிறதுக்கு ஒரு அதாவது முத்தின பிஞ்சுக்கு அடுத்து கொஞ்சம் முத்துற ஸ்டேஜில் நம்ம அதை வந்து தோண்டி எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம், காய வச்சு. அதை தான் நான் வந்து இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். அதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த மாதிரி சேர்த்துட்டு அப்படியே ஊற போட்டிங்கன்னா நல்லா ஊறி போயிடும். அப் அதுக்கப்புறமா நம்ம தோல் எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு காஞ்ச முந்திரி பருப்பு இருந்ததுன்னா அதையும் இதே மாதிரி கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு ஊற போட்டிங்கனாக்கா ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா ஊறி வந்துடும். இப்போ ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து பொரிய விட்டுருங்க. கடுகு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து கடுகு சேர்த்தா தான் அதோட ஃப்ளேவர் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால நம்ம கடுகு சேர்க்குறோம். அடுத்தது வந்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை இதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இந்த கனவா மீனில் ஒரு கவுச்ச ஸ்மெல் வரும், அதை எடுக்கும் கண்டிப்பாக. அதனால் இது தாராளமாகவே சேர்த்துங்க. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்துட்டு நம்ம க இந்த கனவா மீனை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கனவா மீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப நேரம் வேக வச்சிங்கனாக்கா ரப்பர் ஆகிடும். ஒரு மாதிரி சாப்பிடும்போது எலாஸ்டிக் மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அதே சமயத்தில் ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் இது இந்த சின்ன கனவா கிடச்சதுன்னா செய்து பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசுன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த ரப்பர் மாதிரி தே ஃபீல் ஃபீல் ஆகும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கனவா மீனை நல்லா வதங்கி இந்த மாதிரி தண்ணி அதுலேருந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுங்க. இது இது வரைக்குமே நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க. ஹையில் மட்டும் வைக்காதீங்க. ஏன்னா இது வந்து அந்த அதாவது ரப்பர் மாதிரி ஆகிடும்னு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம இதுக்கு வந்துட்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் பொடி சேர்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கவுச்ச ஸ்மெல் போகுன்றதுக்காக நான் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து காரத்தூள் சேர்த்துக்கணும். அதாவது தனி மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூனோ இல்லை ஒரு டீஸ்பூன் நீங்கள் மீனுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. நான் இது வந்து ஒரு அரை கிலோ இருக்கும் இந்த கனவா மீன். அதனால நான் வந்துட்டு அந்த சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுவே நல்லா காரமாக தாங்க இருந்தது. அடுத்தது வந்துட்டு நல்லா இதை வந்து மிளகாத்தூள் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு கூட சொல்ல முடியாது, முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கனாக்கா ரொம்ப நேரம் வேக வைக்கணும். அப்புறம் வந்துட்டு நீங்கள் அது வந்து ரப்பர் ஆகிடும். அதனால தான். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வெந்துட்டுருக்கட்டும். அடுத்து நம்ம முந்திரி பருப்பை வந்து தோல் தோல் எடுத்துடலாம். இந்த மாதிரி தாங்க இது ஊறுச்சுன்னா இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம தோல் எடுத்துட்டு நம்ம இப்போ வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த முந்திரி பருப்பு இந்த மாதிரி சேர்த்து செய்கிறதுலாம் வந்து நான் நான் மட்டும் புதுசாக செய்கிறேன் அப்படின்லாம் இல்லைங்க. எங்கள் ஊர் சைடு, அதாவது கடலூர் சைடெலாம் இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. கண்டிப்பாக இது வந்து எல்லோரும் எல்லார் வீட்லேயுமே செய்கிறது தான். இப்போ நான் வந்து வீடியோவில் செய்கிறதுனால உங்களுக்கு புதுசாக தெரியும். இப்போ முந்திரி பருப்பு நல்லா வந்து உரிச்சிட்டு அதையும் ரெண்டு மூணு தண்ணி சேர்த்து நல்லா வா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம இதையும் வந்துட்டு இப்போ நம்ம இந்த மீனோடையே சேர்த்துக்கலாம். மீன் அந்த தண்ணி தண்ணி இருக்கும்போதே இந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துடணுங்க. ஃபஸ்ட்லேயே சேர்த்துடணும். அப்போ தான் முந்திரி பருப்பும் அதோட சேர்ந்து வேகும்போது நல்லா அதுலேயும் மசாலா அந்த உப்பு காரம்லாம் ஏறி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எது மீன் எது முந்திரி பருப்புனே உங்களுக்கு தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்குங்க. சமைக்கும் போதே வாசனை அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே தொடர்ந்து வச்சு அதை வந்து வேக வைங்க. அப்போ தான் அது சரியாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாகிடும். அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு சின்ன சைஸ் கனவா மீன் கிடைச்சா கூட இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம இப்போ தண்ணிலாம் வந்து ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் கூட நீங்கள் இறக்கிடலாம். இல்லாட்டி வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக வேணும், ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்ணும் தொக்கு மாதிரினாக்கா கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜில் இறக்கிடுங்க. இல்லைனா கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த கனவா மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம கடைசியாக வந்துட்டு கருவேப்பிலை தழையை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிட்டோம். இந்த கனவா மீன் வந்துட்டு உங்களுக்கு ரசம் சாதம், சாம்பார் சாதம், கிள்ளி போட்ட சாம்பார் கூட சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதம் இந்த மாதிரி ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வந்துட்டு நம்ம பிகே மாம்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் வந்து நீங்கள் நான் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன்றதும் தெரியும். என்னோடய நி நிறை குறை அதையும் நான் வந்து மாற்றிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எதுனாலுமே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி.